பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
சுந்தர முகம் நின்னை கண்டதும் சுவாதிஷ்டானம்.
சிந்தனை செயல் எண்ணத்துக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. எண்ணங்கிறத வேற பக்கம் இருந்து வர்றது. சிந்திக்கலாம், நீங்க சிந்திக்கிற திறனி தான் உங்களுக்கு இருக்கு. புத்தியை வச்சு சிந்திக்கலாம். ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா இது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சிந்திக்கிற ஆற்றல் தான் உனக்கு. அதுதான் சிந்திக்க முடியும். அது புத்தி பண்ற வேலை. அது நீங்க பண்ணல, புத்தி பண்ற வேலை. நீங்க இருந்தாலும் இல்லாட்டியும் பண்ணும். அது நீங்க இல்லாட்டியும் அதை பண்ணி தூங்கிட்டீங்கன்னா கூட அது பண்ணும். அது புத்தியோட வேலை. அப்புறம் செயல் எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணும்போது அகங்காரம் செயல்படுத்துது. அப்ப நீங்க எங்கேயுமே இல்லை. இதுல எண்ணம் கிரகங்கள் கொண்டாடுது, சிந்தனை புத்தி கொண்டாடுது, செயலை அகங்காரம் செய்யுது. நீங்க வந்து இதில் மாட்டிக்கிட்டா தான் ஏன் எண்ணமா அடுத்தவன் எண்ணமா உன் எண்ணமா, இந்த ஆளால ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ண முடியாது, என்னால் ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அந்த சயின்ஸ் படித்தவன் சயின்ஸ் படித்தவன்னா மனநிலை ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்கலாம். அந்த விஞ்ஞானத்தை கத்திருந்தோம்னா அது நீங்கள் பார்க்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருந்ததுன்னா எதுவும் பப்பு ஆகாது. எண்ணம் வந்தால் பார்க்குறீங்க, அவ்வளோதான். இன்பமா துன்பமானு கிடையாது, வந்தால் பார்க்குறீங்க. அதான் நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம். ரெண்டு நாள் கிளாஸ்ல அதை நல்லா கவனிங்க. இன்பமா துன்பம், இன்பமா இருந்தாலும் பாரு, துன்பமா இருந்தாலும் பாரு, எது டாமினேட் பண்ணுதுன்னு பாரு. ஆமா, ரெண்டுமே வேண்டாம். அப்ப நல்ல எண்ணம் வந்தா நீ கொஞ்சுவ. நல்ல எண்ணம் வந்துச்சுன்னா நல்லா சந்தோஷப்படுவ. கெட்ட எண்ணம் வந்துச்சுன்னா துக்கப்படுவ. அந்த எண்ணமே ஒண்ணுது இல்லை. அது உன் எண்ணமா இருந்தானா, ஊரா விட்ட எண்ணமா இருந்தானா, புருஷன் எண்ணமா இருந்தா, அடுத்த எண்ணமா இருந்தா, உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது வரதான் செய்யும். அதனுடைய வேலை அது. காக்கா கத்து நாய் உழைக்கும், நாயினா உழைக்க தான் செய்யும். மாமியானா திட்ட தான் செய்வா. புரியுதா? மாமியா திட்டுறா மாமியா திட்டுறான்னு சொல்லிட்டு கூடாது. நாய் உழைக்குது நாய் உழைக்குதுன்னு சொல்லக்கூடாது. நாய் லொல்லொல்லுன்னு தான் உழைக்கும், பூனை மியா மியான்னு தான் கத்தும். மனம்னா எண்ணம் வரதான் செய்யும். அது நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் வரதான் செய்யும். ரெண்டுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை. பார்க்கறதுக்கு பயிற்சி பண்ணு. நல்ல எண்ணம் வருதா கெட்ட எண்ணம் வருதா எது வந்தாலும் பாரு. அந்த எண்ணம் அதோட தொடர்ந்து ஒரு எண்ணத்தோட போதா, நீ போய் அதோட ஒட்டுன்னா அழுவ ஆரம்பிச்சிருவ, இல்லை சிரிக்க ஆரம்பிச்சிருவ. விலைக்கும் விலகி நின்று பாரு. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பயிற்சி பண்ணால் சக்ஸஸ் பண்ணிடலாம். அப்போ தொடர்ந்து நீ அந்த எண்ணங்களை கவனிக்க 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 எவன் எண்ணம் இல்லை, உன் எண்ணமே உனக்கு தொல்லை பண்ணாத மாதிரி அடுத்தவன் எண்ணம் தொல்லை பண்ண முடியாது. அப்படி கவனிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த சிந்தனை தேவைப்படும் போது நீ பயன்படுத்தலாம். வேலை இல்லாட்டி சிந்தனையே வராது. ஒரு செயல் செய்யணும்னா சிந்திச்சாகணும். நீ ஆஃபீஸில் ஒரு ஃபைல் பார்க்கணும்னா சிந்திச்சாகணும். அப்போ நீ எடுத்து சிந்திச்சு இதை செய்யலாமா செய்யலாம் பார்த்து நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு கையெழுத்து போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணலாம். மற்றபடி பாரு. கடவுள் கொடுக்குறான்னு தெரிஞ்சு போச்சு, அந்த கடவுள் கொடுத்தா ஏற்றுக்கிட்டு நான் செய்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஆசையும் இருக்குது. கடவுள் உங்களுக்கு கொடுக்குறதோட உங்களால் பெருசாக யோசிச்சிட முடியுமா? நீங்கள் அறிவாளியா கடவுள் அறிவாளியா?
கடவுள் அறிவாளி. அப்ப உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே அவன் கொடுத்ததா இருக்கணும். அவன் கொடுத்தது நீ எப்படி பார்ப்பீங்களோ அப்படி பார்க்கணும். இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. ஒரு தொழில் நான் செய்யறேன், இந்த தொழிலை மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு, இந்த தொழில் இப்படி மேம்படுத்தலாம், இப்படிலாம் செய்யலாம்னு வந்துச்சு. இந்த அப்ப நீங்க இந்த எண்ணம் யார் கொடுத்தா நினைக்கணும்? கடவுள் கொடுத்தா நினைக்கணும். கடவுள் கொடுத்த எண்ணத்தை நீங்க எப்படி சீர் சிறப்பாக பண்ணணும்? அப்ப அதுல முழு முயற்சியோட இறங்கி ஆண்டவன் எண்ணத்தை கொடுத்தா அதை செய்ய சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறத அந்த எண்ணத்தை செய்.
ஆ அதுதான் மாஸ்டர் நான் கேட்குறேன். என்னன்னா இப்போ நான் இவ்வளோ நாள் அந்த எண்ணங்கள் வரல. இப்போ சப்போஸ் வந்து சின்னதாக கார் வாங்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு ஏதோ ஒரு வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது கிடைக்கிறது ரொம்ப பெருசாக இருக்கு. என்னுடைய இப்போ என் சுச்சுவேஷனுக்கு அது பெருசாக தெரியுது. பட் ஆனால் அது கிடைக்கணும், கிடைச்சா அதை அதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன், ஆன்மீகத்துக்கோ இல்லை லைஃப்க்கோ யூஸ் பண்ணிக்குவேன்னு தோணுது. பட் ஆனால் அது கிடைக்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இல்லை கிடைக்கலாம்னா அப்படியே விட்டுருணுன்னு இருக்கு.
அதாவது அதில் தான் ஒன்று சொன்னோம், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. அந்த காலத்தில் முன்னோர் சினிம எளிமையாக சொல்லிட்டு போயிட்டான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்க. ஆண்டவன் கொடுத்தது இது நிரந்தரமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. புரியுதா இல்லைங்களா? ஆண்டவன் கொடுத்தது அதான் நான் எப்படி பராமரிக்கணுமோ அப்படி பராமரிக்கிறேன். இந்த எண்ணமும் அவன் கொடுத்தது, அதை எப்படி பராமரிக்கணுமோ அப்படி பராமரிக்கிறேன். கார் வாங்கணும் எண்ணம் வந்துருச்சு, அதுக்கான முயற்சிகளை சீரும் சிறப்புமாக செய்கிறேன். அதுலேருந்து கார் வாங்கி இன்பம் கிடைச்சாலும் சரி, கார் வாங்க முடியாமல் துன்பம் கிடைச்சாலும் சரி, என்ன அது பாதிக்கக்கூடாது. அது அறிவை வச்சு உன்னால் செய்ய முடியாது. பயிற்சியில் விட்னஸ் வச்சு தான் செய்ய முடியும். அப்போ விட்னஸ் பயிற்சி தான். ரெண்டு வாழ்க்கை இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது நான் வாங்கணும்னு ஆசை, வாங்கினா லௌகீகத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன், ஆன்மீகத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறது. அப்போ ஒரு ஆசை உங்களோட ஆசையை அதை நினைக்கிறீங்க, அங்கே ஒரு தப்பு நடக்குது. லௌகீக வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை ரெண்டாக பிரிச்சுட்டீங்க, அங்கேயும் ஒரு தப்பு நடக்குது. அந்த ஆசை உங்களோட ஆசையே கிடையாது. நீங்கள் நினைச்சதா நீங்கள் தோணுதா அதை முதல்ல உருவப்படுத்திக்காதீங்க. எல்லாம் எப்பயுமே நான் சொல்ல மாதிரி எல்லாம் அவன் கொடுத்தது, அவன் கொடுத்த ஆசையை நிறைவேற்ற முயற்சி பண்ணுறீங்க. நடந்தாலும் வருத்த சந்தோஷப்பட போகிறதில்ல, நடக்கலினாலும் நீங்கள் வருத்தப்பட போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆசையை எப்படி வச்சுக்கோங்க.
எனக்கு வர விருப்பம் கூட கடவுள் கொடுக்காத அந்த எண்ணங்கள் அப்படி வச்சு.
ஆமாம், எது நடந்தாலும் அவனன்றி ஒரு அனுபவம் அசையாது. நீங்கள் வர எண்ணமா இருந்தா கெட்ட எண்ணம் நல்ல எண்ணம் நீ முடிவு பண்ண, அவன் மேலே மூஞ்சில ஆசிட் அடிக்கணும்னு அந்த பையன் நினைக்கிறான்னா அவனால் வரப்பட்டது அது. அதை வரவேற்கணும். அவன் அந்த நிலையில் இருக்கணும்னு அந்த எண்ணம் தோணாது. புரியுதுங்களா? எப்ப நீ அவன் கொடுத்தா நினைச்சு வரவேற்க ஆரம்பிச்சிட்டியோ அப்போ உனக்கு ஆசையே வராது. இது வேணும் அது வேணும். ஏன்னா எனக்கு என்ன தேவைன்னு அவனுக்கு தெரியும். உன் புள்ள இருக்குது, உன் பிள்ளைக்கு ஏதாவது ஆசை வருமா? வராது. ஏன் வராது? அப்பா இருக்கான். புரியுதா இல்லையா? அப்பா இருக்கான். பசிச்சா உடனே சோறு போடுவான், ஒண்ணு கூட்டா ஜெட்டியை மாத்துவான், தூக்கம் வந்தா தட்டி கொடுப்பான். அப்பா இருக்கான். அப்பா சோறு கொடுப்பா, அப்பா துணி கொடுப்பா, அப்பா செருப்பு கொடுப்பா. புள்ள கேட்காது, நீ கேட்கறிய. அப்ப உங்க அப்பனை நீ நம்பலின்னு தானே அர்த்தம்.
உங்க அப்பனை நீ நம்பியிருந்தா எல்லாம் அவன் கொடுக்குறான்னு நினைச்சிருந்தா நீ ஏன் அப்பா செட்டி கொடுப்பா, அப்பா சோறு கொடுப்பா, அப்பா பால் கொடுப்பா கேட்குற? உன் புள்ள கேட்கலையே. அப்போ பிள்ளைக்கு உன் மேல இருக்கிற நம்பிக்கை உனக்கு உங்க அப்பா மேல இல்லை. அப்ப இந்த ஆசைங்கிற வார்த்தை இதுல முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, லௌகீக வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கைன்னா உனக்கு கிடையவே கிடையாது. நான் வந்து தாடி வளர்த்துக்கிட்டு காவி மாட்டிக்கிட்டு போய் காட்டுக்குள்ள வந்துட்டு அது வந்து ஆன்மீக வாழ்க்கை, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கட்டிக்கிட்டு கரிஞ்சோறு தின்னுட்டு புள்ள பார்த்துட்டு இருந்தா லௌகீக வாழ்க்கை அப்படிலாம் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கை ஒன்று தான் இருக்கு. லௌகீகம் இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகம் இல்லாமல் லௌகீகம் கிடையாது. ரெண்டையும் பிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என் காரை ஆன்மீகத்துக்கு யூஸ் பண்ணுவேன், என் காரை லௌகீகத்துக்கு யூஸ் பண்ணுவேன், அப்படிலாம் உன்னால் யூஸ் பண்ணவே முடியாது. இது ஆன்மீகத்தில் நீ ஜெயிச்சா மட்டும்தான் லௌகீகத்தில் ஜெயிக்க முடியும். லௌகீகத்தில் ஜெயிச்சா மட்டும்தான் ஆன்மீகத்தில் ஜெயிக்க முடியும். லௌகீக வாழ்க்கையை மட்டும் எடுத்துகிட்டு போன அத்தனை பேரும் தோற்று போனவன், ஆன்மீக வாழ்க்கையை மட்டும் எடுத்துகிட்டு போன அத்தனை பேரும் தோற்று போனவன். நீ எடுத்து பாரு, துறவியாக போய் மாட்டிக்கிட்டு காட்டுக்கு போன ஒருத்தனா ஜெயிச்சிருக்கானான்னு கேளு. கல்யாணம் பண்ணி சம்சாரம் பிள்ளை குட்டியோட வாங்க ஒருத்தனா ஜெயிச்சிருக்கான். இந்த பொம்மை சந்தோஷம் சந்தோஷமா இருக்காங்களா, அவர் சந்தோஷமா இருக்காங்களா, அவர் சந்தோஷமா இருக்காங்க. லௌகீக வாழ்க்கையை நினைச்சு வாழ்ந்துட்டு ஒருத்தனும் சந்தோஷமா இல்லை. ஆன்மீக வாழ்க்கையை நினைச்சிட்டு ஒருத்தனும் சந்தோஷமா இல்லை. ஆன்மீகம் வேற, லௌகீகம் வேற கிடையாது. ஆன்மீகம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் ஆன்மீகம். புரியுதுங்களா? ஆன்மீகம்னு தனியாலாம் கிடையாது. ஆண்டவனால் மிகப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஆன்மீகம். அதுல இருக்கிற இன்ப துன்பங்கள் எல்லாம் லௌகீகம். புரியுதுங்களா? ஒட்டு மொத்தமும் ஆன்மீகம் தான். அதுல பொண்டாட்டி, புள்ள, குட்டி, தொழில் எல்லாமே ஆன்மீகம் தான், ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. அதை நீ அனுபவிக்கிறது லௌகீகம். நீ ஏன் பிரிக்கிற? எப்படி பிரிக்க முடியும்? ஆன்மீகத்திலிருந்து வாழ்க்கை நீ எப்படி பிரிச்சிருவ? அப்ப ஆன்மீக வாழ்க்கை லௌகீக வாழ்க்கைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீ வாழ்கிற வாழ்க்கையே ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகத்துக்குள்ள லௌகீகம் இருக்குது. நீ சொல்ற லௌகீகம் காரு, பொண்டாட்டி, புள்ள, தொழில், இதுதானே லௌகீகம்னு சொல்ற. அப்ப இதெல்லாம் ஒதுக்கிட்டா ஆன்மீகமா? இது இல்லாம எப்படி நீ ஆன்மீகத்து இருக்கும்? ஒரு ஆணுக்கு பெண் இல்லாம எப்படி ஆன்மீகம் பூர்த்தி ஆகும்? ஒரு ஆண் பெண்ணுக்கு குழந்தை இல்லாம எப்படி ஆன்மீகம் பூர்த்தி ஆகும்? அப்ப ஆன்மீகங்கிறதே நீ ஒரு ஆம்பளை, உனக்கு ஒரு பொம்பளை வேணும், ஆண் சக்தி பெண் சக்தி இணையணும், இந்த இயற்கையின் படைப்புல இனப்பெருக்கத்தை நீ உண்டு பண்ணணும். அப்ப உங்களால ஒரு ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும். அந்த உயிரை இறைவன் கொடுத்த உயிரை நீ பேணி பாதுகாக்கணும். இதெல்லாம் ஆன்மீகம் தான், இதெல்லாம் லௌகிகம் கிடையாது. அதை நீ எப்படி வாழ்ற, உன் பொண்டாட்டி நீ எப்படி பாத்துக்கிற, சாமி மாதிரி பாத்துக்கிறியா, அந்த குழந்தைய எப்படி பாத்துக்கிற, நீ செய்யற தொழில் எப்படி நேசிக்கிற, ஏமாத்தாம ஒருத்தனை இது பண்ணாம துரோகம் பண்ணாம பொய் சொல்லாம வாழ்றியா? கொடுத்தது போதும் அப்பா, நிறைவா கொடுத்துட்ட, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, போதும்டா அப்பா, இந்தாப்பா நீ கொடுத்தா நான் கொடுத்துட்றேன், ரெண்டு வயிற்றுக்கு போ மிச்சம் இருக்கிறது கொடுத்துட்றேன். முகமது நபி சாப கிடக்குறான். முகமது நபி ஒரு வேலைக்கு போவான், கூலி வேலைக்கு, கொஞ்சம் காசு எடுத்துட்டு வருவான். ஃபர்ஸ்ட் ஆடு மேய்ச்சான், ஆடு மாடு மேய்ச்சான், போனால் வந்து சம்பாதிச்சான். அதுக்கப்புறம் ஆடு மாடு மேய்க்க முடியாத போனப்ப என்ன பண்ணா, ஒரு வேலைக்கு போனால் கொஞ்சம் ரெண்டனா ஒரு அண்ணா காசு ஒரு எடுத்துட்டு வருவான். செலவுக்கு போக மிச்சத்தை சாயந்தரம் சூரியன் மறையும் போது யாருக்கா கொடுத்துருவான். கொடுத்துட்டு போய் படுத்தா அந்த ஆளுக்கு தூக்கம் வரும். உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, படுத்திருக்கிறான். அவனுக்கு எல்லாம் பொண்டாட்டி வேலைக்கு போகிறான்.
பொண்டாட்டி வேலைக்கு போகிறா. அந்த இதை துரத்திட்டாங்க அவங்கள, இங்கிருந்து மெக்காவிலேருந்து மெதினா போயிட்டாங்க. இந்த கதையில் நடக்கிற கடைசியில் அந்த அம்மா போய் நாலு நாள் எட்டு நாள் சம்பாரிச்சிட்டு வருது. அதே மாதிரி அதே ஃபாலோ பண்ணுறாங்க, சாப்பாடு எடுத்து மிச்சத்தை கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, மூணு நாள் ரொம்ப சிவியராக இருக்குது, மாத்திரை மருந்து வாங்கணும், அப்போ காசு வேணும், செத்து போயிடறான்னு ஒரு பயம் வந்துருச்சு. நாளைக்கு செத்து போயிட்டா காரியம் எப்படி செய்யறது? அதெல்லாம் இந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னா கொஞ்சம் காசு என்ன பண்ணிச்சு எடுத்து வச்சுக்கிச்சு. அன்னைக்கு கொடுக்கல, சம்பாதிச்சிருந்த காசு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிச்சு. இந்த ஆளுக்கு தூக்கம் வரல, பிறண்டு பிறண்டு படுக்கிறான் முகமது நபி. ஏம்மா ஏதாவது வீட்டில் மிச்சம் மீதி வச்சிருக்கிறியா காசு கீசு? இல்லைங்க, நல்லா செலவு வச்சு எல்லாம் கொடு தானம் கொடுத்துட்டாங்க. இல்லைம்மா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதும்மா, இறைவன் என் தூக்கத்தை கெடுக்க மாட்டாம்மா. மைக் ஆன் பண்ணிருக்கா? இறைவன் என் தூக்கத்தை கெடுக்க மாட்டாம்மா, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா யாரோ என்னை தேடி வரப்போறாங்கம்மா, ஏதாவது நீ வச்சிருக்கீங்க. அதனால ஐயா ஏதாவது பிச்சை இருந்தால் போடுங்க, ஐயா வாசப்படியில் ஒருத்தர் நிற்கிறான். நடு ராத்திரி பன்னெண்டரை மணி, அந்நேரத்துக்கு பிச்சைக்காரன் வரமாட்டான், ஒம்பது மணிக்கு வாங்கிட்டு போயிடுவான். இந்த அம்மா இல்லை இல்லைங்குது, நிச்சயமா கிடையவே கிடையாதுங்கிற முகமது நபி. ஒருத்தன் இந்நேரத்துல என் வாசப்படியில வந்து அம்மா பிச்சை போடுன்னு சொல்லி ஆண்டவன் அனுப்பிச்சிருக்கானா என் வீட்டுல ஏதாவது இருக்குன்னு அர்த்தம். நம்பிக்கை பார்த்தீங்களா? சத்தியமா என் வீட்டுல ஏதாவது ஒன்று இருக்கு இல்லைன்னா ஆண்டவன் எப்படி எங்கிட்ட அனுப்பு? என்கிட்ட எது இல்லைன்னா ஆண்டவன் எதுக்கு என்கிட்ட அனுப்புறான்? என்கிட்ட ஏதாவது இருந்தனால தான் பத்து பேர் ஆண்டவன் அனுப்பிச்சிருக்கான். அப்போ ஒரு பிச்சைக்காரன் வந்திருக்கானா சத்தியமா ஏதோ ஒன்று வீட்டுல பொய் சொல்லாத, உண்மையை சொல்லுங்க. அந்த அம்மா அழுவுது, நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா காரியம் பண்ணல, அதனால காசு எடுத்து முட்டாளை முதல்ல எடுத்துட்டு போய் கொடு, ஆண்டவன் அனுப்பிச்சிருக்கான், ஆண்டவன் காசு நீ வச்சுட்டு இருக்கிறான். இந்த அம்மா எடுத்துட்டு போய் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்குது. பிச்சைக்காரன் போயிட்டான். கொடுத்துட்டியா? ஒண்ணுமே இல்லை, அப்பா நிம்மதியா இருக்கு, எனக்கு தூக்கம் வருது. தூங்கினா செத்து போயிட்டான். அது நம்பிக்கை. புள்ள அப்பா மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அந்த புள்ள ஊம் புள்ள ஊ மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மாதிரி முகமது நபி அவன் அப்பா மேல நம்பிக்கை வச்சிருந்தான். அதுக்கு பேரு நம்பிக்கை. ஆன்மீக வேற லௌகிக வேறங்கிறதே சமுதாயத்தால உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். தெரியாதவன் தெரிஞ்சவனை பார்த்து ஜிம்முக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியாது, தெம்புல பண்ணோம்னா ஜிம்முக்கெல்லாம் போகாத ஆன்ம ஆன்ம போயிருமா. சொங்கி ஒருத்தன் சொல்ல பார்த்தீங்களா, காலேஜில் படிச்சு வச்சுக்கோ, நல்லா அப்படி மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்துச்சுக்கோ, டேய் ஜிம்முக்கெல்லாம் போகிறா ஆன்ம போயிருந்தாம்மா, பயமுறுத்தி விடுவான். ஏன்னா அவனால இயலாது. அப்போ அவனால செய்ய முடியாத விஷயத்தை மற்றவனும் செஞ்சிடக்கூடாதுனால ஆன்மீகம் வேறு லௌகிகம்னு பிரிச்சாங்க. ஆன்மீகம் தான் வாழ்க்கையே. வாழ்க்கைங்கிறது ஒரு ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறது தான் லௌகீகம். அந்த லௌகீகத்தில் தான் பொண்டாட்டி புள்ள தொழில் சமாச்சாரம் போக்குவரத்து எல்லாம் வருது. ஆன்மீகம் இல்லாமல் லௌகீகம் இல்லை. இதை திறந்து அதோ அதை திறந்து இதை போக முடியாது. அப்போ ஆன்மீகமான ஒரு வாழ்க்கையை தான் நீ வாழ்ற. ஆன்மீகமான வாழ்க்கைங்கிறது ஆண்டவனோட வாழ்றது ஆன்மீகமான வாழ்க்கை. நீ ஆண்டவனோட வாழு. அதில் உனக்கு கொடுப்பன இருந்தால் ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி கூட வச்சுக்கோ. அவன் கொடுக்குற ரெண்டு பொண்டாட்டி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் உன்னையே கல்யாணம் பண்ணி அழுதா நீ என்ன பண்ணுவ? நடக்குதே இல்லையா? என் பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கிறா, தங்கச்சி ஒருத்தி நான் மாமனை தான் கல்யாணம் பண்ண அழுகுறா, இல்லை ஒன்றும் பண்ண முடியல, ஆண்டவன் கொடுத்தது கட்டிக்க.
எதாக இருந்தாலும் ஆண்டவன் கொடுத்தது, உன்னுதுன்னு சொந்தமாக்காத. இன்னைக்கு வந்து போவா, எப்போ வேணாலும் போயிடுவா, சொந்தமெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை. குழந்தை பெற்றுக்கோ, இருக்குது குழந்தை, குழந்தைக்கு செய்ய வேண்டியது செய்ய, ஆனால் சொந்தம் கொண்டாடாத, உன்னுதுன்னு சொந்தம் கொண்டாடாத. கார் வாங்கிக்க போ, கார் சொஃபஸ்டிக் பென்ஸ் கார் கொடுத்துருவாங்க, ஓட்டியா? உன் காரில் அவர் கார், அவர் தம்பி நாலு நாளைக்கு கார் வச்சிருக்க, அவர் கார் எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறியோ உன் காரையும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணி ஓட்டு. நிரந்தரம் இல்லை. பென்ஸ் காரில் போனால் நாளைக்கே நீ வந்து டயர் வண்டி கூட தள்ளிட்டு போகலாம். எது கொடுத்தாலும் சரி அவன் கொடுத்தது அனுபவி, அனுபவி, அதான் லௌகீகம். அவன் கொடுத்தது அனுபவிக்கிறது பேர் லௌகீகம். எப்போ கேட்டாலும் திருப்பி கொடுத்துற பேர் ஆன்மீகம். அவ்வளோதான் மேட்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?